சுனில் தலையை குனிந்தவாறே விக்ரம் மீது இருந்த தனது கோபத்தை கைகளை இறுக்கி மடக்கி பிடித்தவாறு கண்ட்ரோல் செய்து கொண்டிருந்தான். அதை கவனித்த ஜீவன் பரிவார் அவனிடம், நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. நான் சொன்னதை பத்தி கொஞ்சம் யோசிங்க என்று முகத்தை காட்டமாக வைத்து சொன்னான். அதன் பிறகு ஜீவன் பேசியதை பற்றி யோசித்து பார்த்த சுனில் மல்கோத்ராவின் மனது லேசாக மாற ஆரம்பித்தது. தன்னுள் இருக்கும் கோபத்தை அவன் மெதுமெதுவாக கண்ட்ரோல் செய்ய ஆரம்பித்தான். காரணம், ஜீவர் பரிவார் சொன்னது போலவே நிச்சயம் விக்ரமை பழிவாங்கி விடுவான் என்று அவன் 100% நம்பினான். விக்ரமும் கண்ணனும் முகத்தில் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஜீவன் பரிவாரை மிகவும் கூலாக பார்த்தவாறு அவர்களுக்கு எதிரே இருந்த சேரில் அமர்கின்றனர். அவர்கள் இருவரது இதழ் ஓரத்திலும் நக்கலான ஒரு புன்னகை தோன்றியது. அவர்களது இந்த செயல் ஜீவன் பரிவாருக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. இருந்தாலும் தன் கோபத்தை கண்ட்ரோல் செய்தவர் அவர்களை பார்த்து சற்று காட்டமான குரலில், என்ன கண்ணா, இது யாருன்னு தெரியுமா? என்னோட ஃப்ரெண்ட் அனிருத் மல்கோத்ரா பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய மகன்தான் இவன். மல்கோத்ரா ஃபேமிலி பற்றி சொன்னால் கண்ணன் பயந்து விடுவான் என்று ஜீவன் பரிவார் நினைத்தார். அதனால்தான் கண்ணனிடம் அப்படி சொன்னார். அதை கேட்ட கண்ணன், எனக்கு எப்படி இவரை பத்தி தெரியாம இருக்கும் ஜீவா? மல்கோத்ரா ஃபேமிலி பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். அண்ட் சுனில் யாருன்னு ரொம்ப நல்லாவே தெரியும். என்னால எப்படி அதை மறக்க முடியும் என்று கண்ணன் சிரித்து கொண்டே சொன்னார். அவனது வார்த்தைகளால் ஜீவன் ஓரளவிற்கு திருப்தி அடைந்தான். பரவாயில்ல, இந்த கண்ணனுக்கு பூமியில உயிர் வாழணும்னு ஆசை இருக்கு போல. அதான் நம்மள மாதிரி ஆளுங்க கிட்ட எப்படி நடக்கணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கான். நாம இந்த விக்ரம நம்ம கிட்ட ஒப்படைக்கணும்னு சொன்னதுனால இவனை இவ்வளவு தூரம் அழைச்சிட்டு வந்திருக்கான் போல. அப்படின்னா கண்ணன் இன்னும் நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கான். இவனை நாம எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளோட டார்கெட் எல்லாமே சுனில அசிங்கப்படுத்தின விக்ரம தாக்கணும், அது மட்டும்தான் என்று தன் மனதிற்குள் நினைத்தவர் சுனில் பக்கம் திரும்பி, <laughs> நான் தான் உங்ககிட்ட சொன்னல எல்லாமே நமக்கு சாதகமாக தான் நடக்கும்னு. பார்த்தல்ல, இப்ப கண்ணன் நம்ம பக்கம் தான் இருக்கிறார். அந்த கண்ணன் பேசுனதுலே தெரியல உன் மேலையும் உன் குடும்பத்து மேலையும் எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்கான்னு. அதனால விக்ரம நம்ம கிட்ட ஒப்படைக்க வந்திருக்கிறார். அந்த விக்ரம நான் டீல் பண்ணிக்கிறேன். நீ கண்ணனை பாராட்டுற விதமா அவன் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணுங்க. நீயே ஒரு கிளாஸ் ஒயின் ஊத்தி கண்ணங்கிட்ட கொடு என்று புன்னகை முகத்துடன் சொன்னான் ஜீவன். இத்தனை நேரம் கோபமாக இருந்த சுனிலின் முகத்தில் ஜீவன் பேசியதை கேட்டு இப்பொழுது புன்னகை தவழ ஆரம்பித்தது. உடனே 2 கிளாஸை எடுத்தவர் இரண்டிலும் ஒயினை ஊற்றி தனக்கொன்று இன்னொன்று எடுத்து அதை கண்ணனிடம் கொடுக்க, கொஞ்சம் பொறுங்க மிஸ்டர் சுனில் என்று கண்ணன் தீவிரமாய் சொன்னான். சுனில் மல்கோத்ராவும் ஜீவன் பரிவாரும் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். என்னாச்சு, எதுக்காக இப்படி சொல்றான் என்று அவர்கள் மனதிற்குள் யோசிக்க, கண்ணனே அவர்களது யோசனைக்கு பதிலாக அவர்களிடம், நான் குடிக்க விரும்பல என்று எரிச்சலாக பதில் சொன்னான் கண்ணன். அதை கேட்ட சுனில் தன் கையில் இருந்த ஒயின் கிளாஸை படார் என்று தரையில் போட்டு நொறுக்கிவிட்டு, நான் தான் அப்பவே சொன்னல ஜீவன், இவனெல்லாம் நம்பவே கூடாதுன்னு. பாத்தீங்களா என்ன பதில் சொன்னான்னு? சாருக்கு அந்த ட்ரிங்க் எடுத்து குடிக்க விருப்பம் இல்லையா, அவனோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? அவன் நமக்கு சாதகமா இங்க வரல, வேற ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் இங்க வந்திருக்கான். அது என்னன்னு நீங்களே கேளுங்க என்று சொன்னவன் மீண்டும் தனது தலையில் கோபமாக தட்ட ஆரம்பித்தான். நிஜமாவே இந்த கண்ணனுக்கு புத்தி இல்லையா? இந்த பாம்பேலேயே எவ்வளவு பெரிய ஆள் இந்த சுனில். அவன் இந்த கண்ணனுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு இருக்கான். ஆனா அவன் கொடுத்த ஒயினை வேணாம்னு சொல்லி கண்ணை தட்டி கழிக்கிறான். என்ன ரீசன் என்று ஜீவன் யோசிக்க ஆரம்பித்தார். இங்க பாருங்க ஜீவன், நான் மிஸ்டர் விக்ரம் உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்காக இங்க வரல. நீங்களே ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது <laughs> என்று நக்கலாக சிரித்துக்கொண்டே திமிரான தொனியில் சொன்னார் கண்ணன். என்ன பேசுறீங்க மிஸ்டர் கண்ணன்? நீங்க பேசுறதுக்கு என்ன அர்த்தம் என்று ஜீவன் கண்ணனை பார்த்து கோபமாக கேட்டார். நான் சொன்னதுதான் உங்களுக்கு தெளிவா புரியுதே, அப்புறம் எதுக்காக மறுபடியும் மறுபடியும் என்னாச்சு என்னாச்சு ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? என் வாயாலேயே அதுக்கான ஆன்சரை சொல்லி கேட்கணும்னு உங்களுக்கு அவ்வளவு ஆசையா என்ன என்று நக்கலாக கேட்டான் கண்ணன். நீ விக்ரம ஒப்படைக்க என்கிட்ட வரலனா அப்புறம் எதுக்காக இங்க வந்த? எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன வேடிக்கையா இருக்குதா? எங்க கூட இந்த மாதிரி கேம் விளையாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறியா? அந்த மாதிரி ஏதாவது எங்களை எல்லாம் கோமாளித்தனமா வச்சு வேஷம் போடணும்னு நினைச்சேன்னா அந்த நினப்பே உன்னை அழிச்சிடும், பார்த்துக்கோ என்று மிகவும் சீரியஸான குரலில் சொன்னான் ஜீவன். தன் எதிரே அமர்ந்து இருந்த கண்ணனையும் விக்ரமையும் பார்த்த ஜீவன் பரிவாரின் கோபம் மலையின் அளவை கடந்தது. கண்ணன் இத்தனை நேரம் தனக்கு மரியாதை கொடுத்துதான் இங்கு வந்துள்ளான் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் கண்ணனோ ஆரம்பத்தில் இருந்து இதுவரை தான் பேசிய எந்த ஒரு வார்த்தையும் துளி அளவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை என்பதை இப்பொழுதுதான் அவருக்கு மிகவும் தெளிவாக புரிந்தது. அதை நினைக்க நினைக்க ஜீவன் பரிவாரின் கோபம் இன்னும் அதிகமாகிக் கொண்டேதான் போனது. இவ்வளவு கேட்டும் நீங்க அமைதியா இருக்கீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் என்று மீண்டும் அவர் கோபமாக கத்த, இங்க பாருங்க, மிஸ்டர் விக்ரமுக்கும் சுனிலுக்கும் இடையில நடக்கிற சண்டையை பத்தி விவாதிக்க தான் நான் இங்க வந்தேன். நீங்க எந்த ஒரு உண்மையும் புரியாம மிஸ்டர் விக்ரம் மேலதான் தப்பு இருக்கு, அவரை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அது எந்த விதத்துல நியாயம்? ஆரம்பத்துல நடந்த சண்டை என்னன்னு சுனில் கிட்ட விசாரிச்சிங்களா? அது எதுவும் கேட்காம நீங்களா ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டு அவரை உங்ககிட்ட ஒப்படைக்கணும் அது இதுன்னு சொன்னீங்கன்னா அதை நான் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? இங்க பாருங்க, எனக்கு மிஸ்டர் விக்ரம் பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் வாண்டடா எந்த ஒரு சண்டைக்கும் போகவே மாட்டாரு. கண்டிப்பா ப்ராப்ளம் உங்க மேலதான் இருக்கும். பட் நாங்க அதை பெருசு பண்ண விரும்பல. இதுக்கு மேல நீங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், விட்டுடுங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை சொல்லிட்டு போறதுக்காக தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்ததே என்று கண்ணன் சொன்னான். என்ன சொன்ன? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேசுவ? தப்பு என் மேல இருக்குதா?
என்று கண்ணனை பார்த்து மிரட்டலாக கேட்டான் சுனில். அவனை தொடர்ந்து ஜீவனும் கண்ணனை மிரட்ட ஆரம்பித்தான். என்ன கண்ணா, கிண்டல் செய்றியா நீ? இப்போ எங்களோட இடத்துல இருக்கன்றதை மறந்துடாத. கூட ஒரு 10 பேரை கூப்பிட்டுட்டு வந்தா உன்னை நாங்க எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இது எங்க இடம். இந்த இடத்த சுத்தியே பாடி கார்ட்ஸ் கிட்டத்தட்ட 200-400 பேருக்கு மேல இருக்காங்க. அவங்கள மீறி உன்னால இங்கிருந்து போயிட முடியுமா? நான் சொன்னது சொன்னதுதான். இந்த விக்ரம நீ என்கிட்ட ஒப்படைச்சு போனீன்னா நீ உயிரோட போவ, இல்ல நீ சாவறது கன்ஃபார்ம். அதை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அது மட்டும் இல்லாம நீ எங்களை இவ்வளவு நேரம் டார்ச்சர் பண்ணியும் எங்க பேச்சை கேட்காம எங்க வழிக்கு வராம இவ்வளவு திமிரா ஆடிட்டு இருந்தோம். உன்னை நான் இவ்வளவு நேரம் விட்டு வச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அபினவோட முகத்துக்காக தான். நான் உன்னை விடுறேன், அதை நீ உனக்கு சாதகமா எடுத்துக்கணும்னு நினைக்காத என்று எச்சரிக்கை செய்யும் தொனியில் சொன்னார் ஜீவன். இங்க பாருங்க, நான் உங்க இடத்துல இருக்கேன். உங்களோட பாடி கார்ட்ஸ் 200-400 பேர் இருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பட் நீங்க என்ன நினைச்சாலும் என்ன உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ரீசன் என்ன தெரியுமா? இதோ இருக்கிறார் பாருங்க விக்ரம், இவர் என்னை ரொம்ப பத்திரமா பாத்துக்குவார். என்னை சேஃபா இங்கிருந்து வெளியே கூப்பிட்டுட்டு போயிடுவார்னு எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில தான் உங்க முன்னாடி நான் இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களால என்னை ஒன்றும் பண்ண முடியாது. அண்ட் இவரோட தலைமுடிய லேசா கூட உங்களால அசைக்க முடியாது. இதுக்கு மேலையும் என்ன பண்ண முடியும் உங்களால என்று சிரித்து கொண்டே சொன்னான் கண்ணன். கண்ணன் இப்படியெல்லாம் பேசுவான் என்று சிறிதும் எதிர்பார்க்காத விக்ரம் மனதிற்குள், அட்ரா சக்க அட்ரா சக்க, பலே கண்ணா பலே, நான் கூட நீங்க எனக்கு சாதகமா இருந்தாலும் அப்பப்போ லேசா தயங்குறத நினைச்சிட்டு இங்க வந்து காரியத்தை சொதப்பிரியோன்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு துணிச்சலா பேசுறீங்களே, காசு கொடுத்து பேச சொன்னா கூட எவனும் இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டான். உண்மையாவே சூப்பர் கண்ணா நீங்க என்று மனதிற்குள் கண்ணனை நினைத்து மெச்சினான் விக்ரம். ஜீவன் பேசியதை கேட்ட கண்ணன், அபினவ் சாரை வச்சு என்ன நீங்க உங்க வழிக்கு கொண்டு வர நினைச்சீங்கன்னா நீங்க டைரக்டாவே அவர்கிட்டயே பேசலாம் என்று கண்ணன் முகத்தில் இருக்கும் புன்னகைப்பு மறையாது. அதே சமயம் தன் கர்வத்தையும் திமிரையும் விடாது பேசினார். சரியாக அதே நேரத்தில் ரிசப்ஷனில் பிளாக் டிஷர்ட்டில் சீரியஸ் லுக்குடன் ஒருவர் அங்கு வந்தார். அவருடன் கிட்டத்தட்ட 100 பாடிகார்ட்ஸ் அவர் பின்னால் வந்தார்கள். அந்த 100 பேரின் கைகளிலும் அவர்களது பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளேயே தான் இருந்தது. தங்களுடைய பாஸ் உத்தரவு கொடுத்தால் எந்த நேரத்திலும் பாக்கெட்டில் இருந்து துப்பாக்கியை எடுத்து சுடுவதற்கு அவர்கள் தயாராக இருந்தனர். அங்கே ரிசப்ஷனில் இருந்தவர்கள் அனைவரது பார்வைக்கும் அந்த காட்சி மிகவும் பயங்கரமாக இருந்தது. கண்ணன் இதையெல்லாம் தங்கள் முன்னால் ஓடிக்கொண்டிருந்த சிசிடிவி டெலிகாஸ்ட் மூலம் பார்த்தார். அவர்களை பார்த்ததும் இத்தனை நேரம் துணிச்சலாக பேசிக் கொண்டிருந்த கண்ணனின் முகம் சற்று பதட்டமாக மாறியது. அதை கவனித்த ஜீவன் அந்த சிசிடிவி டெலிகாஸ்டையும் கண்ணனையும் மாறி மாறி பார்த்துவிட்டு, <laughs> இது எப்படி இருக்குது, சும்மா மிரட்டுதுல என்று துணியில் நக்கலாக சிரிக்க ஆரம்பித்தார். இந்த ஜீவன் இவ்வளவு சீரியஸான வேலை பாப்பான்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லையே. நைட்டு டின்னருக்கு தானே இன்வைட் பண்ணான், பட் ஷூட்டர்ஸை ரெடி பண்ணியிருக்கான். இவங்களை எல்லாரையும் பார்த்தா கண்ணை அசைச்சா போதும் கையில் இருக்கிற கன்னை எடுத்து ஷூட் பண்றதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி இருக்குது என்று பதட்டத்துடன் யோசித்தான் கண்ணன். இதையெல்லாம் கவனித்த விக்ரம், பரவாயில்லையே மிஸ்டர் ஜீவன், உங்களோட டின்னர் பார்ட்டி ரொம்பவே சூப்பரா இருக்குது. எங்களை சாப்பிட வர சொன்னது மட்டும் இல்லாம இத்தனை பாடி கார்ட்ஸையும் எங்க துணைக்கு வர வச்சிருக்கீங்க. எல்லாருமே கன் ஷூட்டிங்ல பயங்கரமான எக்ஸ்பர்ட் போல என்று விக்ரம் கேட்க, அவன் இப்படி கூலாக பேசுவதை பார்த்த ஜீவனும் சுனிலும் அவனை கோபமாக முறைத்து பார்த்தனர். அது எப்படிடா உன்னை நாங்க அட்டாக் பண்ண போறோம்னு தெரிஞ்சோம் எந்த ஒரு பயமும் இல்லாம ரொம்ப தைரியமா இருக்கிற மாதிரி இவ்வளவு திறமையா நடிக்கிற? உன்னோட தைரியம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியரா ஆக்ட் பண்ண உன்னால மட்டும்தான் முடியும். ரொம்ப சூப்பராகவே ஆக்ட் பண்ற என்று சொன்னான் சுனில். ஜீவன் விக்ரமை அழிப்பதற்காக இத்தனை ஏற்பாடு செய்திருப்பதை நினைத்து சுனிலின் மனதிற்குள் அளவில்லா சந்தோஷம் குடிகொண்டது. இங்கே இருக்கும் இத்தனை கன் ஷூட்டரை மீறி விக்ரமாலும் கண்ணனாலும் நிச்சயம் தப்பி செல்ல முடியாது. யாராவது ஒருவருடைய கன் ஷூட்டிலாவது விக்ரம் உயிர் போய்விடும் என்று நினைத்தவனுக்கு அத்தனை ஒரு சந்தோஷம். தன்னுடைய பாடிகார்ட்ஸை பார்த்த ஜீவன், இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த கண்ணனை இங்கிருந்து வெளியே அனுப்புங்க. அதுக்கப்புறம் இந்த விக்ரமை கொண்டு போய் கை காலை உடைச்சி தூக்கி ஓரமா போடுங்க. நான் வந்து அடுத்ததை பார்த்துக்கிறேன் என்று அவர்களிடம் உத்தரவு போட்டார். என்ன ஜீவன், ரூல்ஸை மீறுறீங்களா? என்னை மட்டும் தனியா டின்னருக்கு வர சொல்லிட்டு நீங்க எதுக்காக இவ்வளவு ஆளுங்களை வர வச்சிருக்கீங்க? உங்களுக்கே இது அசிங்கமா தெரியல? இதோ இருக்கிறாரே விக்ரம், இவர் எங்களோட பாஸ் அபினவ் சாரோட ஃப்ரெண்டு. இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னோட பாஸ் உங்களை சும்மா விட மாட்டாரு. எங்க பாஸோட கோபத்தை உங்களால தாங்கவே முடியாது என்று கண்ணன் மிக தீவிரமாக சொன்னான். கோபத்திலும் பதட்டத்திலும் அவருடைய நெற்றி வியர்க்க ஆரம்பித்தது. <laughs> என்னது, உங்க சார் அபினவ் எங்களை ஏதாவது பண்ணிடுவாரா? என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா? உனக்கு என்ன தெரியும்? ஒரு காலத்துல நான் ராஜாவா இருந்தப்போ எனக்கெல்லாம் அந்த அபி வெறும் சின்ன பையன். என்ன பாக்குறப்பெல்லாம் அந்த அளவுக்கு பயந்து நடுங்குவான் தெரியுமா? என் காலுக்கு கீழே வேலை பார்த்த அவன் இப்போ ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வந்ததுனால இந்த லெவலுக்கு மேல போயிட்டான். அதை வச்சுட்டு நீ எங்க எல்லாரையும் மிரட்டுனா நான் பயந்து போயிருவேன்னு நினைச்சியா? நான் எப்பவுமே உன் பாஸ் அபினவுக்கு மேல இருக்கவன்டா. அவனை விட ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான ஆள். அதனால என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ உன் மனசுக்குள்ள இருக்கிற குருட்டுத்தனமான தைரியத்தை ஒதுக்கி வச்சுட்டு ஒழுங்கா என் வழிக்கு வந்துரு என்று அவனை மிரட்டினார் ஜீவன். அதன் பின் அங்கிருந்த அனைவரையும் கோபமாக பார்த்தவன், என்ன நான் சொல்றது உங்க யார் காதுலையும் விழுகலையா? அவ்வளவு பேசியும் இவ்வளவு அமைதியா நின்னுட்டு இருக்கீங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி போறீங்களா இல்லையா என்று மிரட்டலாக கேட்க பாடிகார்ட்ஸை பார்த்து ஜீவன் கத்த கண்ணனை ஒரு 4 பேர் சூழ்ந்து கொள்ள மீதமிருந்த அனைவரது பார்வையும் இப்பொழுது விக்ரமை குறிவைத்தது. அவனை நோக்கி வந்து அவனை பிடிப்பதற்கு முயற்சி செய்தனர். ஆனால் அவர்கள் அனைவரும் விக்ரமை நெருங்கும் முன் அவர்களுக்கு முன்னால் வந்து நின்றான் லம்போ. அவர்கள் அனைவரையுமே போட்டு அடி உதைத்து எடுத்தான். அதை பார்த்த சுனிலின் பயம் இன்னும் அதிகமானது. காரணம், அவன் ஏற்கனவே லம்போவிடம் அடி வாங்கி இருந்தான். அதை நினைத்து அவன் விக்ரமை பார்த்து, என்ன விக்ரம், பாடிகார்டை விட்டு அடிக்க சொல்றியா? அப்ப நீ ஒரு ஆம்பளையே கிடையாதாடா? அந்த லம்போவை நம்பி இவ்வளவு தைரியமா இங்க வந்து நின்னுட்டு இருக்க என்று சொல்ல வேகமாக லம்போவின் தாக்குதல் சுனிலை நோக்கி வந்தது. அவன் வயிற்றில் ஓங்கி ஒரு குத்து குத்த அவன் தூர பறந்து சென்று சுவற்றின் மீது மோதி விழுந்தான். அதற்குள் பாடிகார்ட்ஸ் அனைவரும் விக்ரமை நெருங்க அவனது கவனம் இப்பொழுது அந்த பாடிகார்ட்ஸ் பக்கம் திரும்பியது. அந்த சமயமாக ஜீவன் வேகமாக ஓடி வந்து சுனிலை தூக்கிவிட சுனில் அவன் காதுக்குள், நாம் இந்த விக்ரம் அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி இந்த லம்போவை நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும். அவன் இருக்கிற தைரியத்துல தான் இந்த விக்ரம் இப்படி ரொம்ப திமிரா இருந்துகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த லம்போ உண்மையாவே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. இப்போதைக்கு இவனை ஷூட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கான டயத்துக்குள்ள இவனை நம்ம கைக்குள்ள கொண்டு வருவோம். இவன் ரொம்ப பயங்கரமான பலசாலி. இப்படிப்பட்ட ஒரு திறமசாலிய நாம வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன் என்று சொல்ல ஜீவன் இப்பொழுது தனது கன்னை எடுத்து லம்போவை நோக்கி குறிவைக்க புல்லட் அவனை நோக்கி பாயும் முன் மின்னல் வேகத்தில் சென்று துப்பாக்கி முனையில் இருந்து புல்லட் வெளி வருவதற்குள் அதிவேகத்தில் சென்று அவனது கழுத்தை உயர்த்தி பிடித்து காற்றில் தூக்க ஜீவன் பயத்தில் அலற ஆரம்பித்தார். சுனில் பயத்தில், இங்க பாரு, இங்க பாரு, நீ அவரை ஒன்னும் பண்ணிடாத, ஒழுங்கு மரியாதையா அவரை விட்டுரு, இல்ல பின்னாடி நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க என்று பயத்தில் பதட்டத்தோடும் கோபத்தோடும் கத்த ஆரம்பித்தான் சுனில்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.